இப்போ MLA வந்தா மட்டும் பம்புறீங்க. இப்போ MLA வந்தா மட்டும் பம்புறீங்க. இவர் வருவாரு, இவர் வந்து பார்த்துட்டு என்ன வேலை ஆச்சுன்னு பார்த்துட்டு இவரு போவாரு. ஜெய் வருவாரு, அவர் வந்து பார்த்துட்டு அவர் போவாரு.
இங்கே ஸ்பாட்டுக்கு வரணும். ஸ்பாட்டுக்கு வெள்ளிக்கிழமை வந்து எனக்கு பார்த்துட்டு எனக்கு செஞ்சு தரணும்.
வேற வேற யார் யார் டிபார்ட்மெண்ட் சொல்லணும்? டிரைனேஜ் இப்ப நீங்க போடுறீங்களா?
எந்த ஸ்டெப்பும் அவங்க எடுக்கிறது இல்ல. இப்ப சாரு அங்க பாருங்க, பின்னாடி இருப்பா. சாரு இதோ பாருங்க, அவர்கிட்ட நான் சொல்லி ஜல்லி.
இது இல்ல, உங்ககிட்ட வேற என்ன இது கொடுங்க, அது கொடுங்க.
நேற்று முந்தா நாள் மழை பெஞ்சது இல்லைங்க சார். இல்லை இல்லை சார், போன மழைக்கு என்ன சார், போன மழைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 ரோடு வச்சு.
நான் பார்த்த வரைக்கும் இல்ல, இது வருஷ கணக்குல நான் எப்ப.
இப்போ சார் நேற்று முந்தா நாள் போனப்ப
யார் சொல்லுது?
3 நாளைக்கு முன்னாடி அந்த கதை.
யார் சொல்லுது? மழை பெஞ்சு 4 நாள் கழிச்சு வந்து இருங்க, நான் வந்து
இது வரைக்கும் இந்த ரோடே சரி கிடையாது. ரோடு எல்லாம் போகுதுங்க, பிள்ளைங்க போகுதுங்க, ஸ்கூலுக்கு போகுதுங்க, எல்லாம் அங்கே ஊந்துடுதுங்க. இப்போ இந்த ரோடு மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோ, ஒரே கொழ கொழ கொழன்னு இருக்கும், கல்லும் மேடுமா இருக்கும். ஆனால் எந்த பக்கமும் இந்த பக்கம் போகவும் முடியாது, வரவும் முடியாது. பசங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அந்த அளவுக்கு நாஸ்தியாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. இது வரைக்கும் யாரும் வந்து என்ன ஏதுன்றதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. அவர் MLA வராருனாக்கா இந்த ரோட்டை க்ளீன் பண்ணுவாங்க. MLA போயிட்டாருனாக்கா அது ரோடு அதுக்கப்புறம் இந்த சைடு என்னான்னு கூட பார்க்குறது கிடையாது. எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த சைடு போகவும் முடியல, வரவும் முடியல. வண்டி இல்லாதவங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், நடந்து போகணும், அந்த பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும். அது எதுக்குமே ஒரு வழி கிடையாது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் இந்த இடத்துல.
ஒரு சாலை வசதி கிடையாது, கழிவுநீர் போகிறதுக்கு வழி கிடையாது, தண்ணி குடி தண்ணீர் சரியா இல்லை. இதெல்லாம் 10 வருஷமா அவங்களும் பெட்டிஷன் கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு MLA வந்தோடனே நாங்கள் அவரை முற்றுகை பண்ணி அவரை கூட்டிட்டு வந்து இருக்கிற எல்லா பகுதியை காட்டுனதுக்கு 30 கோடி சேங்ஷன் ஆகி நான் எப்பயோ கொடுத்துட்டேன், இன்னை வரைக்கும் அதிகாரி செய்யலைன்னு சொல்லி அவர் குறை சொல்றார். அதிகாரியை கேட்டால் எங்களுக்கு இன்னும் எந்த நடவடிக்கை எதுவும் வரல, எங்களுக்கு இன்னும் EB sanction ஆகல, அது சேங்ஷன் ஆகல. 2023 அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கணுன்றது முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ 2024 முடிய போது இன்னை வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. இது மேற்கொண்டு இதே மாதிரி இதே நிலை நீடிச்சா கண்டிப்பாக நாங்கள் போராட்டம் பண்ணுவோன்றது இந்த ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது வரைக்கும் இந்த ரோடு அப்படிலாம் ஒரே நாசமாக கிடக்குது. பிள்ளைங்கள்லாம் இட்டுன்னு வர முடியல. வண்டி ஒன்றுக்கு 2 3 வண்டி வாங்கியும் ஒன்றும் புண்ணியம் இல்லாமல் பிள்ளைங்கள்லாம் பொத்து பொத்துன்னு ஊந்து வாரிக்கின்னு ரொம்ப பார்க்கவே நடக்கவே காலை வைக்க முடியல.
ரோடு வந்து.
யாரும் வரமாட்றாங்க. பொண்ணு கேட்கறது கூட வந்தால் கூட ஒரே இதுவாகுது. பிள்ளைங்கள குழந்தை பெற்று இட்டுன்னு வந்தாலும் அதுவும் கொஞ்சம் நொலையாக இருக்குதா. பிள்ளைங்கள ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்கூலுக்கு இட்டுன்னு போக முடியல, ஒரு வெள்ளாட விட முடியல. ஒரே கொசு, வீட்டுக்குள்ளேயே அம்மா கொசு, பூச்சி புட்டுலாம் வருது, எவ்வளோ பாம்பு என்னென்னமோ வருது. ஆனால் இது ஊரை ஒழுங்கு பண்ண முடியாமல் ரொம்ப இதுவாகுது. ஆனால் இது யாரும் எதுவும் ஸ்டெப் எடுக்கிற மாதிரி இல்லை. ஒரு நல்லது கெட்டதுன்னா அதுவும் வந்து எட்டி பார்க்க மாட்றாங்க. ஒரு மழை பெய்யுது, அதுங்க என்ன பண்ணுதுங்க ஏது பண்ணுதுங்க? ஒரு ஜனங்க ஒரு மழையில வதங்குதுங்களா, சாப்பிட்டுச்சுங்களா, போச்சுங்களா, வந்ததுங்களா, வேலைக்கு போகுதுங்களா, வருதுங்களா, ஒரு வார்த்தை வந்து கேட்கறது இல்லை, பார்க்கறது இல்லை. ஜனங்க எப்படிங்க இருப்பாங்க?